அருமை சகோதர சகோதரிகளே இன்னைக்கு தமிழகத்தில் எல்லா இடத்துலையும் கள்ளச்சாராயம் மாறாக ஓடிக்கொண்டிருக்கிறார் ஆனா முப்பத்தி ஐந்து வயது என்ன செஞ்சாருங்க எங்கேயும் கூட இந்தியாவில் பீடி சிகரெட் வித்தாங்க அட்டை அட்டைப்படம் போட வேண்டும் எதிர்த்து நின்று பணியாற்றி ஒரு பக்கம் இதையெல்லாம் புகையிலே நான் ஒழிப்பேன் என்று சபதம் காட்டிக் கொண்டிருந்தான் வேலையை செஞ்சான் இதே மற்ற நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் இந்தியா முழுவதுமே கோடிக்கணக்கான மக்களுடைய உயிரை காப்பாற்றி கொண்டிருக்கிறது என்றால் அன்னைக்கு நம்முடைய அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கொண்டு வந்த திட்டம் இந்த எட்டு போராடும் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நம்முடைய வெற்றி வேட்பாளர் அண்ணன் அன்புமணி அவர்கள் நிற்பதற்கு முக்கிய காரணம் என்னங்க இதையெல்லாம் தடுத்து நிறுத்த வேண்டும் ஏழை மக்களுடைய குரலாக சட்டமன்றத்திலே பாட்டாளியினுடைய குரல் இருக்க வேண்டும் சாதாரணமான விவசாய பெருமக்களுடைய குரல் இருக்க வேண்டும் ஏழை மக்களுடைய குரல் இருக்க வேண்டும் அதனால அறுமை சகோதர சகோதரிகளை ஒட்டுகின்ற மலையெல்லாம் பொருட்படுத்தாமல் என்று கொண்டிருக்கிறீர்கள் நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று மட்டும்தான் எது நடந்தாலும் கூட எப்படி நடந்தாலும் கூட ஜூலை பத்தாம் தேதி நாம் மாம்பழம் சின்னத்திற்கு வாக்களிக்கிறேன் அதானம் செய்ய வேண்டிய கடமை வருகின்ற தலைமுறைக்காகவும் செய்ய வேண்டிய கடமை நம்முடைய தலைமுறைக்காக நீ ஒன்றா போய் பாருங்க இருபத்தி மூன்று அமைச்சர்கள் இருபத்தி மூன்று அமைச்சர்கள் வீதி வீதியாக நின்று கொண்டிருக்கின்றார்

பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய கனவு ஒரு கிராமமும் கூட வளர வேண்டும் என்பதை என்கின்ற கனவுக்கு அச்சாரமாக இந்த இடைத்தேர்தலில் நீங்கள் வாக்களிக்க வேண்டும் என்று சொல்லி நம்முடைய அண்ணன் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கிராமம் கிராமமாக பட்டி தொட்டி எல்லாம் கடந்த இருபது நாட்களாக கடினமான பிரச்சாரத்தில் இருக்கின்றார்கள் இன்னொரு பகுதியில் பிரச்சாரம் முடித்துக்கொண்டு இன்னொரு பகுதிக்கு சென்று கொண்டிருக்கின்றார்கள் பிரச்சாரத்தை ஆதரித்து அண்ணனும் இங்கு வந்திருக்கிறாங்க அவர்களையும் உங்கள் சார்பாக வரவேற்று அவர்களையும் இந்த நேரத்தில் வரவேற்று அருமை சொந்தங்களே பாட்டாளிங்களே பாராஜாதா கட்சினுடைய தொண்டர்களே நமக்கு மூணே மூணு நாள் தான் இருக்கு ஆறாம் தேதி ஏழாம் தேதி எட்டாம் தேதி ஒன்பதாம் தேதி பிரச்சாரம் பண்ண முடியாதுங்க பத்தாம் தேதி ஓட்டு போடு கடுமையாக களத்தில் இறங்கி கடுமையாக போராடி திமுக என்ன செய்தாலும் கூட அதை எல்லாம் முறியடித்து தமிழகத்திலே ஒரு அரிசி அரசியல் சரித்திரத்தை நாம் எழுதப் போகின்றோம் ஜூலை பத்தாம் தேதி விக்கிரவாண்டியில அந்த சரித்திரம் எழுதப்படும் அதற்கு சாட்சியாக நீங்க இருக்கிறீங்க